இலவச டோல் நள்ளிரவோடு முடிவதால் போக்குவரத்து இன்று மாலை தொடங்கி பரபரப்பாகலாம். நல்லிணக்க திருநாளாக கிறிஸ்துமஸ் அமையட்டும் என்கிறார் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன். நூற்றி எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு ரோயல் வாரண்ட் அங்கீகாரத்தை இழந்த கேட்பரி சாக்லேட் முத்திரை. சபாவில் Syscia இனத்தைச் சேர்ந்த புதிய எறும்பு இனம் கண்டுபிடிப்பு. மனைவியும் பிள்ளைகளும் வெளிநாட்டில் விடுமுறைக்கு சென்ற வேளை வீட்டில் ஆபாச வீடியோக்களில் திளைத்த தந்தை. கிறிஸ்துமஸ் பண்டிகை மற்றும் ஆண்டிறுதி விடுமுறையை ஒட்டி நாடளாவிய நிலையில் இன்று போக்குவரத்து அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருநாள் இலவச டோல் கட்டண சலுகை இன்றே கடைசி என்பதால் இன்று நள்ளிரவுக்கு முன்பாக போக்குவரத்து மிகுந்து காணப்படும் என மலேசிய நெடுஞ்சாலை வாரியமான எல் எல் எம்மின் போக்குவரத்து மேலாண்மை மையம் கூறியது. குறிப்பாக இன்று மாலை வேலை நேரம் முடிந்ததும் அதிகரிக்கும் போக்குவரத்து நள்ளிரவு வரை நீடிக்கும் என கணிக்கப்படுகிறது. நேற்று முன்தினம் நெடுஞ்சாலைகளை இரண்டு புள்ளி இரண்டு மில்லியன் வாகனங்கள் பயன்படுத்திய நிலையில் நேற்று அவ்வெண்ணிக்கை நான்கு புள்ளி இரண்டு ஐந்து விழுக்காடு அதிகரித்து இரண்டு புள்ளி மூன்று ஏழு மில்லியனாக பதிவாகியதாக அம்மையம் கூறியது. எனினும் ஆக அதிகமாக கடந்த சனிக்கிழமை டிசம்பர் இருபத்தோராம் தேதி முக்கிய நெடுஞ்சாலைகளில் மொத்தம் இரண்டு புள்ளி ஐந்து இரண்டு மில்லியன் வாகனங்கள் பயணித்ததாக புளுத்தின் டிவிதிகாவிடம் அது தெரிவித்தது. இந்த பெருநாள் காலம் முழுவதும் முக்கிய நெடுஞ்சாலைகளில் நாளொன்றுக்கு இரண்டு புள்ளி ஐந்து ஐந்து மில்லியன் வாகனங்கள் பயணிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே வாகன ஓட்டிகள் பயணத்தை நன்கு திட்டமிட்டு பாதுகாப்பாக மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். பல இனங்களையும் கொண்ட மலேசியாவில் கிறிஸ்துமஸ் நல்லிணக்க திருநாளாக அமைய வேண்டும் என்பதோடு இந்த பண்டிகையை கொண்டாடும் கிறிஸ்துவ அன்பர்களுக்கு தனது கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை மஇகாவின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் தெரிவித்துக் கொண்டார். மலேசியாவின் திறந்த இல்ல உபசரிப்பு மற்றும் நல்வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ளும் கலாச்சாரத்திற்கு முன்னுரிமை வழங்கும் வகையில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் மடானி கொள்கைக்கு ஏற்ப அனைவரும் ஒன்றிணைந்து கிறிஸ்துமஸ் திருநாளை கொண்டாடுவோம் என அவர் வலியுறுத்தினார். உலகெங்கும் வாழ்கின்ற கிறிஸ்துவ பெருமக்கள் இறை தூதராம் இயேசுபிரான் அவதரித்த இந்த நாளை கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கொண்டாடி குதூகலிக்கும் இந்த வேளையில் மலேசிய திருநாட்டில் வாழ்கின்ற கிறிஸ்துவ சகோதரர்களும் இந்த தினத்தை மகிழ்ச்சியோடு கொண்டாடி வருகின்றனர். மலேசியாவில் பண்டிகைகள் என்பது இனம், சமயம், மொழி, பண்பாடு போன்ற வேறுபாடுகளை எல்லாம் கடந்து வேற்றுமையில் ஒற்றுமை காணும் உணர்வுடன் அனைத்து மக்களாலும் ஒற்றுமையுடன் கொண்டாடப்பட்டு வருவதாக தனது கிறிஸ்துமஸ் வாழ்த்து செய்தியில் எய்ம்ஸ் பல்கலைக்கழக வேந்தருமான தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்தார்.
பினாங்கு பாயாலப்பாசில் ஆடம்பர குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த வீட்டொன்றிலிருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆபாச படங்களும் வீடியோக்களும் கண்டெடுக்கப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவற்றில் பெரும்பாலானவை சிறார் பாலியல் வன்கொடுமை சம்பந்தப்பட்டவையாகும். அந்த மூன்று மாடி வீட்டில் நேற்றிரவு புக்கிட் அமான் போலீஸ் தலைமையில் ஓ பேடோ புர்சப்பாடோ பிடிஆர்எம் எம்சிஎம்சி சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதன்போது சிக்கிய சந்தேக நபரை விசாரித்ததில் இரண்டாவது மாடியில் இருந்த இரண்டு கணினிகளில் ஒன்றில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆபாச படங்களும் வீடியோக்களும் இருந்தது கண்டு போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். ஒரு பொறியியலாளரான நாற்பது வயது அவ்வாடவர் அப்போது வீட்டில் தனியாக இருந்தார். அவரின் மனைவியும் பிள்ளைகளும் வெளிநாட்டில் விடுமுறை கழித்து வருகின்றனர். போலீசார் கேட்டதற்கு சிறார்கள் எப்போதும் புது மலர்ச்சியோடு இருப்பார்கள் என வாய்க்கூசாமல் அந்நபர் பதிலளித்துள்ளார். இதையடுத்து இரண்டாயிரத்து பதினேழு சிறார் பாலியல் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட ஏதுவாக அவர் கைதானார். சிறார் ஆபாச படங்கள் தயாரிப்பு தொடர்பில் என் எஸ் டி கடந்த வாரம் வெளியிட்ட தொடர் கட்டுரையை அடுத்து போலீஸ் இந்த அதிரடி சோதனையை மேற்கொண்டது. உலக புகழ்பெற்ற பிரிட்டனின் சாக்லேட் முத்திரையான கெட்பரி நூற்றி எழுபது ஆண்டுகளில் முதன் முறையாக பிரிட்டன் அரச குடும்பத்திற்கான தருவிப்பாளர் அந்தஸ்தை இழந்துள்ளது. மன்னர் மூன்றாம் சார்ல்ஸால் ராயல் வாரண்ட் அரசு உத்தரவு புதுப்பிக்கப்படாத நூறு நிறுவனங்களில் கெட்பரியும் ஒன்றாகும். ஆறு முடியாட்சிகளில் கெட்பரிக்கு அந்த அங்கீகாரம் வழங்கப்படாமல் போனது இதுவே முதன்முறையாகும். பக்கிங்ஹாம் அரண்மனையின் ராயல் வாரண்ட் வைத்திருப்போர் சங்கம் அம்முடிவை வெளியிட்டுள்ளது. பிரிட்டன் அரச குடும்பத்துக்கு குறைந்தது ஐந்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பொருட்களை தருவிக்கும் முத்திரைகளுக்கு அந்த ராயல் வாரண்ட் அங்கீகாரம் வழங்கப்பட்டு வருகிறது. ஆயிரத்து எட்நூற்று ஐம்பத்து நான்கில் விக்டோரியா மகாராணியார் கெட்பரிக்கு முதன் முதலில் அந்த அங்கீகாரத்தை வழங்கினார். அரசியார் இரண்டாம் எலிசபெத் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் இறக்கும் வரை அது உறவு தொடர்ந்தது. கேட்பரி சாக்லேட் விரும்பியான இரண்டாம் எலிசபெத்துக்கு ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போதும் கேட்பரி சாக்லேட்டுகள் பரிசு கூடைகளில் அரண்மனைக்கு அனுப்பப்பட்டு வந்தன. எனினும் அண்மைய சில ஆண்டுகளாக அரச குடும்பத்திற்கான கேட்பரி சாக்லேட்டுகளின் தருவிப்பு கணிசமாக குறைந்தது. கேட்பரியை அதன் போட்டியாளரான அமெரிக்காவைச் சேர்ந்த மோண்டலேஸ் நிறுவனம் கையகப்படுத்தியதும் அதற்கு காரணம். அதோடு பாரம்பரியத்தை மறந்து வித்தியாசமான புதிய வகை சாக்லேட்டை அறிமுகப்படுத்தியது மற்றும் தயாரிப்பு தொழிற்சாலையை வெளிநாட்டுக்கு மாற்றியது உள்ளிட்ட காரணங்களாலும் அதன் பெயர் வீணடிக்கப்பட்டது.
ஜோர் சிங்கப்பூர் மக்களை, மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் லார்ஜஸ்ட் இண்டோர் தீபாவளி எக்ஸ்போ என பெயர் பெற்ற கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் குளோபல் பாலிவுட் பஜார் இருபத்தைந்திலிருந்து இருபத்தி ஒன்பது டிசம்பர் வரை தாசிக் சென்ட்ரல், ஸ்கூடாய், ஜோஹர் பாரு, ஜோரில். Big sale, big discount.
சபாவில் சிஸ்டியா எனப்படும் புதிய எறும்பு இனம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சிஸ்டியா எக்ஸோகி என்று அந்த எறும்புக்கு பெயரிடப்பட்டுள்ளதாக Sabah மலேசிய பல்கலைக்கழகத்தின் வெப்பமண்டல உயிரியல் மற்றும் பாதுகாப்பு மையத்தின் மூத்த விரிவுரையாளர் டாக்டர் எக்ஸி ஹூய் தெரிவித்தார். சபாவின் பாப்பாரில் உள்ள காவாங் வனப்பகுதியில் கடந்த ஆண்டு களப்பணியின் போது இந்த எறும்பு இனம் கண்டுபிடிக்கப்பட்டது. மக்கிப்போன மரத்திலும் மண்ணிலும் எறும்புகள் வாழ்கின்றன. புதிய இனங்கள் மற்ற எறும்பு இனங்களை கட்டாய வேட்டையாடுபவையாகும். மேலும் ராணி எறும்புகள் சிறிய செயல்படாத இறக்கைகளுடன் பறக்க முடியாதவை. இந்த குறைக்கப்பட்ட இயற்கை மொட்டுகளின் செயல்பாடு தெரியவில்லை. இந்த கண்டுபிடிப்புகள் ஆசிய மயமகாலஜி இதழில் இந்த மாதம் வெளியிடப்பட்டது. அதே இதழில் மற்ற இரண்டு எறும்பு இனங்கள் விவரிக்கப்பட்டுள்ளன. சிசியா ஜபானா மற்றும் ஓசேரியா மக்னா. இவை இரண்டும் குரோக்கர் மலைத்தொடரைச் சேர்ந்தவை. சிச்சியா ஜபானா மிகவும் பரவலாக உள்ளது மற்றும் கினாபாலு பூங்காவில், போரிங்கில் தம்பியூகோன் மற்றும் தாவாவ் ஹில்ஸ் பூங்காவில் காணப்படுகிறது.